வணக்கம் நண்பர்களே, சிவகாசி சாத்தூர் கோணம்பட்டி ரோட்டில் சங்கரி மஹால் ரைட் சைடில் இருக்கிற முத்து கிராக்கர்ஸ்க்கு தான் நம்ம இப்போ அந்த வருஷத்துக்கான வெடி வாங்க போகிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா அந்த சிவகாசி சாத்தூர் ரோட்டில் தான் நேராக போய்கிட்டே இருக்கணுங்க. அந்த சங்கரி மஹால் ஏஜே காலேஜ் கிட்ட நம்ம போய்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அப்போல்லாம் ஒரு பாலம் மாணிக்கம் இருக்கும். அங்கேயே நமக்கு போர்டு வச்சுருப்பாங்க, முத்து கிராக்கர்ஸ்ன்னு சொல்லி போர்டு வச்சுருப்பாங்க. நம்ம ரைட் சைடு வளைஞ்சிடணும். ரைட் சைடு வளைஞ்சோடனே நம்ம கடை வந்து முத்து கிராக்கர்ஸ் கடை வந்து லாஸ்ட்டில் இருக்குங்க. நம்ம இப்போ பர்ச்சேஸ் பண்ணுற கடை வந்து லாஸ்ட்டில் இருக்குது. நம்ம அப்படியே இந்த மண் ரோட்டில் நம்ம நேராக போய்கிட்டே இருக்கணுங்க பட்டாசு கடைக்கு. ஆனால் பட்டாசு நல்ல நல்ல பட்டாசுக்கெல்லாம் ஆஃபர்கள் நிறையா போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. நாங்கள் அங்கே தான் போய் இப்போ பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். நம்ம லெஃப்ட்டு வளைஞ்சிடணுங்க. லெஃப்ட்டு வளைஞ்சு நம்ம அந்த எங்கிட்டுமே திரும்ப வேண்டாம். லெஃப்ட்டு வளைஞ்சோம், லெஃப்ட்டு வளைஞ்சோன்னா இன்னொரு யூட்டன் போவோங்க. யூட்டன் போனால் பட்டி மறுபடியும் யூட்டன் போய்கிட்டே இருக்குங்க. யூட்டன் போனால் பட்டி நம்ம லெஃப்ட் சைடு வளைஞ்சோம்னா அதோட மண் ரோடு கடைசி தாங்க அந்த நம்ம கடை இருக்குது, பட்டாசு கடை, முத்து கிராக்கர்ஸ் கடை. அந்த கடைக்கு தான் நாங்கள் இப்போ பட்டாசு வாங்க நாங்கள் போகிறோம். நம்ம எல்லோரும் பட்டாசு வாங்க போகிறோம். அங்கே நிறைய ஆஃபர் போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபரு நல்ல ஆஃபரு, கிஃப்ட் பாக்ஸு மற்றும் எல்லாமே இருக்குன்னாங்க. அப்படியே லெஃப்ட்டு கடையில் இருந்தால் நம்ம முத்து கிராக்கர்ஸ் வந்துருச்சுங்க. நாங்கள் கரெக்டாக அந்த கடைக்கு வந்துட்டோம், வந்து சேர்ந்துட்டோங்க.
மக்களே, முத்து கிராக்கர்ஸ் தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். தீபாவளி இந்த வருஷம் முத்து கிராக்கர்ஸ் கூட கொண்டாடுவோம். வழியெல்லாம் காட்டி கொடுத்துருவாங்க, கடைக்குள்ள போலாம்.
அண்ணே, கடையில் ஆள் இருக்கானே?
நல்லா
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்கண்ணே.
வணக்கண்ணே.
வாங்கப்பா வாங்கப்பா. இந்த தீபாவளிக்கு கடைக்கு பட்டாசு வாங்க வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு என்ன மாதிரி வெடி வேணும்னு நீங்கள் இது பண்ணுவீங்கப்பா?
என்ன மாதிரி இருக்கு நீங்க ஒன்றா காட்டலாமா எப்படின்ட்டு?
ஃபஸ்ட்டு முதல் நாள் இப்போ பார்த்தீங்கன்னா கம்மி மத்தாப்புன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா 7 சென்டிமீட்டர்லேருந்து 30 சென்டிமீட்டருக்கு இருக்குது.
ஆ. ம். ம்.
அதே மாதிரி 50 சென்டிமீட்டர் கம்பி நம்ம வச்சுருக்கோம். நான் இப்போ புதுசாக வருஷம் பார்த்தீங்கன்னா குடை கம்பி, நம்ம அம்பர்லா குடை இருக்குல்ல, அந்த கம்பியை புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அம்பர்லால கம்பியா?
ம்.
ஆமாம், அது எப்படின்னா நம்ம குடை கம்பி மாதிரி இருக்கும். பற்ற வச்சோம்னா சுற்றிட்டு குடை மாதிரி சுற்றி வரும். அதில் மொத்தம் 7 6 கம்பி எரியும், நல்லாயிருக்கும். நான் கம்பியில் அதே மாதிரி வந்து கப்புள்ஸ் லவர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி வந்து லவ் ஸ்பார்க்னு புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து லவ் சிம்பிள் போட்டு இருக்கும்.
ம். ம். சூப்பர்ண்ணே.
இப்போ சக்கரம் பார்த்துட்டிங்கன்னா, இப்போ கம்பி பார்த்துட்டோம். அது சக்கரம் பார்த்தீங்கன்னா, சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வழக்கமாக வந்து சின்ன சக்கரம் பிக்கு ஸ்பெஷல்னு யூஸ் பண்ணுவோம். இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா வயர் சக்கரம்னு சொல்லி நம்ம வச்சுருக்கோம். அது எப்படின்னா உங்களுக்கு கம்பிலே வந்து சக்கரத்தை வந்து தலையில் வைக்கலாம், கையிலே வச்சு சுற்றலாம் வயர் சக்கரா.
ம். ம்.
அதே வந்து ஸ்பின்னர் இருக்குது, 4 and 4 4 wheel இருக்குது, டிஸ்கோ வீல் வச்சுருக்கோம்.
ம். ம்.
என்ன சட்டியில் பார்த்தீங்கன்னா பிக்கு ஸ்பெஷல் அசோகா தவிர்த்து புதுசாக வந்து கலர் கோட்டி டீலக்ஸ்னு இந்த கலர் டீலக்ஸ் இதுக்குலேயுமே பெருசு நல்லா ஹைட்டாக வரும். ஒரு 15 அடிக்கிட்ட ஹைட் வரும்.
ம்.
நல்லா ஹைட்டு வெரைட்டிஸ் நல்லா இருக்கும் இது சட்டியில்.
ம்.
இது வந்து நம்ம வழக்கமாக வந்து யூஸ் பண்ணுற சட்டி சக்கரம் கம்மி மட்டும் தான். இது போக புதுசாக வந்து சில விஷயம் வாங்கியிருக்கோம்.
இது என்ன அப்படிண்ணே?
இது என்ன அப்படின்னா ஃபவுண்டைன்.
இப்போ நீங்கள் வந்து நம்ம சட்டி யூஸ் பார்த்தோம்ல, அது முக்கோணம் சைஸில் இருக்கும்.
ம் ம்
அதை பேஸ் பண்ணி ஃபவுண்டைன்ஸ் வந்து இந்த வெரைட்டிஸ் அதிகமாக வச்சுருக்கோம்.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாய் அண்ட் டாயின்னு சொல்லி இது ஸ்மார்ட் டி டாய் அண்ட் டாயின்னு சொல்லி 3 வெரைட்டிஸ் வந்து நம்ம ஃபவுண்டைன்ஸ் வச்சுருக்கோம்.
ம் ம்
இது வந்து சைரன். என்ன அப்படின்னா ஃபவுண்டைன் வரும், அதே சமயத்தில் இந்த குக்கர் விசில் அடித்தா போலீஸ் வண்டி வந்த சவுண்ட் அந்த சைரன் சவுண்ட் வரும்.
ம்
இது பாம்பிங்கப்பா.
வாவ் பிங்க்னா
இது வந்து ஒரு ஃபென்சி வெடி தான், பைப் வெடி. இது பற்ற வச்சோம்னா ஒரு 50 ஹைட்டில் போய் வெடிக்கும் போது ஃபுல் அந்த நம்ம வானமே வந்து பார்க்கும்போது ஒரு பிங்க் கலரில் அழகாக தெரியும். ஸோ அதனால் வா பிங்க்கு. நம்மளோட இதே சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வா ப்ளூ இருக்குது, வா பர்பிள் இருக்குது, வா ஆரஞ்சு இருக்குது.
இதெல்லாம் நிறைய இருக்கானா?
நம்ம 4 வெரைட்டிஸ் இருக்கு பாப்பா அதில். இப்போ நீங்கள் கேட்டிங்களா அந்த வா பிங்க்கு, அதே இது பைப் சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டவர் சீரீஸ்னு வச்சுருக்கோம். ஏன்னா இந்த 7 உதயம் சேர்ந்தா நம்ம டவர் சீரியஸ்.
என்ன உலக அதிசயத்தை தூக்கி கையில வச்சிருக்கீங்க?
இதில் வந்து தாஜ்மஹால், ஈபிள் டவர், இப்படின்னு 7 அதிசயம் இருக்குல்ல.
ம்
7 அதிசயமே 7 விதமான இது மேலே வந்து ஸ்கை ஷாட் அடிக்கும். க்ரீன் கலரில், கோல்டு கலரில், நம்ம க்ரீன் ரெட்டு கலரில் இப்படி மிக்சராக வந்து ஒரு 7 சீரியஸ் வச்சுருக்கோம். இது வந்து டவர் சீரியஸ் நம்மகிட்ட கிடைக்குதுப்பா. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபவுண்டன்லேயே வந்து 5 பீஸ் உள்ளது ஐட்டம் வந்து நம்மகிட்ட 2 இருக்குது.
ம்
ஓலை வெடி கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த காலத்தில்.
உலக
அது நீங்கள் வந்து 80 கிட்ஸ் தான் தெரியும், நீங்கள் வந்து 2K தான் உங்களுக்கு தெரியாது.
ம்
அது வந்து உங்கள் வீட்டில் அம்மா அப்பா இல்லை மாமா கிட்ட சொல்லுவாங்க. அந்த ஓலை வெடி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும், ஓலையில் செஞ்சுருப்பாங்க.
ம்
அதை இப்போ வந்து அரசு தடை வச்சிருச்சு. அதனால இப்போ வந்து எங்கள் 90 கிட்ஸ்க்காகவே வந்து ஓலை வெடி புதுசாக நாங்கள் இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஓலையில் பண்ணாமல் பேப்பர்லேயே பண்ணியிருக்காங்க. இது வந்து 90 கிட்ஸோடைய 90ஸ்க்கான ஒரு ஃபேவரட் வெடி இது.
அப்ப இந்த வருஷம் தீபாவளி 90s கிட்ஸ்க்கு தான் ஸ்பெஷலா இருக்கு.
ம்
இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் என்ன மாதிரிக்கு வெடிண்ணே இருக்குது குழந்தைகளுக்கெல்லாம்?
ம்
குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
என்ன நீ சுத்தில கையில
என்ன
இது
அடிக்கீங்க?
குழந்தை தூக்கு எப்படின்னு?
சுத்தியல் இல்லை, நம்ம வந்து ஹாலிவுட் படம் பார்த்துருப்பீங்களா
ஆமா.
ஆமாம்.
தோர், அந்த சுத்தியல்.
ஆ.
நான் இதில் வந்து பென்சில் வைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதே ஸ்மோக், இது வந்து ஸ்மோக் யூஸ்வலாக வந்து நீங்கள் வந்து இதான் பார்த்துப்பீங்க, நம்ம என்ன சொல்கிறது, சின்ன குச்சியை தான் பார்த்துப்பீங்க.
ம்
இது வந்து நம்ம அந்த ஜோதி ஓட்ட வர மாதிரி வந்து கையில் பிடிச்சி நம்ம கலக்கலாக வரும். இந்த ஸ்மோக் இது யூஸ் பண்ணால் ஒன்றும் ஆகாது, வந்து சைடு விட்டு வராது, அவங்க மேலேயும்
என்ன குழந்தையெல்லாம் இதை கையில வச்சு யூஸ் பண்ணலாமாண்ணே?
நீ போனை வச்சு இதுல செல்ஃபி எடுக்கலாமானே?
படாது. இது வந்து நீ ஃபோன் வச்சு செல்ஃபி அடிக்கணும்ப்பா, அந்த மாதிரி ஃப்ளாஷ் அடிக்கும் இதில். இது செல்ஃபி ஸ்டிக்கு, இது
ம்
செல்ஃபி ஸ்டிக்குயா?
வந்து செல்ஃபியில் எடுக்க முடியாது.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு குழந்தை கேட்டிங்களா,
ஆ
ம்.
சுத்தியில் பார்த்தீங்க. அதே மாதிரி இப்போ கத்தியை வந்து நம்ம வந்து பென்சில் பண்ணலாம்.
கத்தி. ம்
நீ பணத்தை தூக்கிட்டு ஓடுறானே.
பாப்பா அது பணம் கிடையாது, பணம் மாதிரி. அதாவது இது பேர் மணி பேங்கு.
பணம் மாதிரியா?
இதை பற்ற வச்சோம்னா உள்ளேருந்து பணமாக வரும்.
ம்
இது வாட்டர் பம்ப்.
ஏய் அப்ப இதை வாங்குவோம் இந்த வருஷம், பணமா வரும்.
என்ன பாப்பா, இந்தாங்க மிட்டாய் சாப்பிடுங்க.
நம்ம வீட்டு வாசல்ல குமிக்கலாம். லாலிபாப்.
லாலிபாப்
மிட்டாயா?
இது மிட்டாய் இல்லை பாப்பா, லாலிபப் பென்சில். இது கொஞ்சம் குழந்தைகளுக்காக புதுசாக அந்த வருஷம் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஆசை காட்டி மோசம் பண்றீங்களே. லாலிபாப் கொஞ்சம் ஆசையா இருக்கு.
என்ன ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க கடையில?
தம்பி, ஆக்சுவலாக ஸ்வீட் பாக்ஸ் இல்லைம்மா, இது ஸ்வீட் பாக்ஸ் இல்லைப்பா.
வெடி வாங்கினா ஸ்வீட் தருவீங்களா?
இப்போ வந்து இந்த 1000 வாழா 2000 வாழா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இப்போ நம்ம வைக்கிறது கிடையாது.
ஆமா. ம்
அதுக்கு பதில் புதுசாக வந்து டிஜிட்டல் வாழான்னு லான்ச் பண்ணியிருக்கோம். இது அந்த எஃபெக்ட் என்ன இருக்கும், அந்த 5000 வாழா 2000 வாழா எஃபெக்ட் இருக்கும், அதே சேம் எஃபெக்ட் இருக்கும். இது டிஜிட்டல் வாழா இப்போ வந்து புதுசாக லான்ச் ஆகிருக்கு தோசம்.
அதே மாதிரி குழந்தைகளுக்கு கேட்டிங்களா, குழந்தைங்களுக்கு உங்களுக்கு யாருக்கெல்லாம் கிரிக்கெட்லாம் பிடிக்கும்?
என்ன கிரிக்கெட் விளையாட போறீங்களா?
என் பையனுக்கு.
உங்கள் பையனுக்கு வந்து தீபாவளிக்கு வந்து இந்த பேட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர் வந்து
கிரிக்கெட் விளாடுறதுக்காக
தீபாவளியை முடிச்சுட்டு அது கிரிக்கெட் விளாண்டுக்கலாம். அதில் இது வந்து வெடி தான் இதுவும்.
அண்ணே அண்ணே, இது என்ன பெயிண்ட் வருமானிக்கு இருக்குது? இது என்ன வடிண்ணே?
பெயின் வலி.
இது இது குட்டி பெயிண்ட் வலி கிடையாதுமா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டன் ஐட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா
இதுலேயே நிறைய கலெக்ஷன் இருக்கும் போலண்ணே.
இப்போ வந்து பொதுவாக வந்து நம்ம சட்டி சக்கரம், இப்போ சட்டி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா சவரம் வரும்போது கையை உள்ள விட்ட கை சுற்றும்.
ம். ம். ஆ.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் குயின் இது பேர். இது பற்ற வச்சோம்னா நல்லா ஒரு 15
ம்.
பாத்து.
அடி வரும்.
ம்.
கையை என்ன உள்ளே விட்டாலுமே உங்களுக்கு வந்து கை ஒன்றும் ஆகாது.
அப்போ குழந்தைங்களும் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை.
குழந்தை யூஸ் பண்ணலாம்.
ம்.
அதே இதில் இது 2 பீஸ் உள்ளது.
ஆ.
இது டபுள், இது வந்து டபுள் டெக்கர், இது ட்ரிபிள் மணி.
ம்.
டபுள் டெக்கர் அப்படின்னா ஒரு தடவை பற்ற வச்சோம்னா 2 தடவை வந்து 2 கலரில் வரும்.
ம். 2 கலரில் வரும்.
அதே இது ட்ரிபிள் மணி அப்படின்னா 3 கலரில் வரும், 3 ஃபவுண்டைன் வரும்.
3 கலரில் வரும்.
கொஞ்சம் நல்லா இருக்கும், வெரைட்டிஸாக இருக்கும்.
ம்.
என்ன
ஏன் மயில்லாம் வச்சிருக்கீங்கண்ணே, கொண்டு போட்டானே எங்க வீட்டுக்கு.
தலை கொண்டு வாப்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா மயில் தோகை விரிச்சு ஆடுது பார்த்தீங்களா, அது மாதிரி பற்ற வச்சோம்னா அழகாக ஒரு தோகை விரிச்சு உங்களுக்கு லைட்டிங்
ஆமாம்.
இதுவும் வெடிதானா?
கலராக வரும். அது பெரிய சைஸு, இது சின்ன பிள்ளைங்களுக்கு சின்ன சைஸு.
இதுனே
நீ சின்ன பிள்ளை தான், இதை வச்சுக்கோப்பா.
ம்.
சின்ன பிள்ளை சொல்லிட்டாங்க.
இது என்ன வேணுண்ணே?
இது என்ன பார்த்தீங்கன்னா இப்போ பேல் ட்ராப்ஸு.
ம்.
இதுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு வந்து புஷ்வானம் வரும். புஷ்வானம் வந்து முடிச்ச பிறகு உள்ளே அந்த சக்கரம் வெளியில் வந்து சுற்றும்.
ம்.
ஃபியூல் பர்பஸ்,
சுத்து போச்சு.
ம்.
அதாவது சட்டி சக்கரம் ரெண்டும் சேர்ந்து ஒரு காம்போ மாதிரி இது.
ம்.
அண்ணே இந்த
கடையில பாப்கார்ன்லாம் விற்கிறீங்க.
தம்பி, இது வந்து பாப்கார்ன் இல்லாமா, இது ஒரு சவர் தான். இது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து பாப்கார்ன் சவர்.
ம். ம்.
இது வந்து இதுலேயே 3 6 வெரைட்டிஸ் இருக்குது.
ம்.
பாப்கார்னு, மொஜிட்டோ, பீகாக் ஃபெதரு, அதுக்கப்புறம் ஹை வோல்டு, லாலிபப்பு, காக் ஃபைட்டுன்னு சொல்லி இந்த ஆறுமே 6 விதமான ஃபங்க்ஷன் இருக்கும்.
ம். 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 ஆ. ஆ.
என்னண்ணே ஸ்நாக்ஸ் விற்கிறானாக்கா எல்லாமே ஒரு ஒரு ஐட்டமா சொல்லிட்டு இருக்கீங்க.
பாப்பா நம்மள்ட்ட எல்லாமே வந்து சீரீஸ் தான். நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் சீரீஸில் வந்து இந்த சவர் இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் டவர் சீரீஸில் அந்த ஃபவுண்டேஷன் ஐட்டம் இருக்குது. பிங்க்னு சொல்லி பாவு பிங்க் அந்த சொன்னோம்.
ம்.
ஸோ எல்லாமே அந்த சீரீஸாக தான் யூஸ் பண்ணுறோம்.
ம்.
இந்த மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபுட்பால் சீரீஸில் இருக்கும். அது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு பைப்பு, கிட்டத்தட்ட ஒரு 20-30 வரைக்கும் மேலே போய் விதவிதமான கலரில் வரும்.
ம். ஆ.
சில்வர் கலரில், கோல்டு கலரில், green colour, red colour, red and green சொல்லி எல்லாம் ஃபேன்சி தான் அது.
ம்.
அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம 30 சாட்டில் சாரி 7 சாட்டில் இருந்து 12 சாட்டு, 30 சாட்டிலேருந்து 130லேருந்து 240 சாட்டு நம்மகிட்ட இருக்குது.
ம். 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 ம்.
நான் உங்களுக்கு ஃபவுண்டைன் நம்மகிட்ட இருக்குது.
எல்லாமே நல்லா ஸ்டாக் இருக்குண்ணே.
கண்டிப்பாக இருக்குது சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பப்ஜி கன்.
ம்.
நீங்கள்
பப்ஜிங்க.
பப்ஜியா?
யாரும் நீங்கள் 2K உங்களுக்கு ஏற்ற மாதிரி பப்ஜி
பப்ஜி பப்ஜி
பப்ஜி.
கன் வச்சுருக்கோம்.
ம்.
ஏ வாடா, ஐடி கேட்டு விளையாடுவோம்.
இது ஒரு பென்சில் தான், இதுவும் பென்சில் தான்.
ம்.
இது ஐடி கிடையாது. இது பற்ற வச்சா பப்ஜி மாதிரி நல்லா சுட்டு விளாடலாம்.
சுட்டு விளாடலாம்.
அண்ணே, இந்த கிஃப்ட் பாக்ஸ்லாம் என்ன ரேட்டுண்ணே?
கிஃப்ட் பாக்ஸ்ல என்ன ரேட்னு?
கிஃப்ட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 21,000 80,000 வரைக்கும் இருக்குங்கப்பா.
ம்.
730 1300 வரைக்கும் கிஃப்ட் பாக்ஸ் வந்து 7 விதமான கிஃப்ட் பாக்ஸ் வச்சிருக்கோம். அது எல்லாமே நம்மளுடைய லிங்க்ல இருக்கு.
ம்.
நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு என்ன கிஃப்ட் பாக்ஸ் இருக்க மாட்டேன் இருக்கு, என்ன கிடைக்கலாம்.
ம்.
இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா
ம்.
அண்ணே, இது என்னண்ணே பைப்பு பெருசா இருக்கு, என்ன பைப்பு?
இது வந்து என்னன்னா 50 cm
ஓசு உங்க தண்ணி விட்டுக்கோங்க.
50 cm கம்பி. அதாவது கம்பி மத்தாப்பு பார்த்தீங்கன்னா
ம்.
கம்பி மத்தாப்பா
கம்பி பார்த்தப்ப இவ்வளோ பெருசா?
கம்பி மத்தாப்பு 50 சென்டிமீட்டருக்கு.
இவ்வளவு பெருசா இருக்கா?
இதுவும் பெருசு இருக்கு, 70 சென்டிமீட்டர். நம்ம ஸ்டாக் உள்ள குரௌண்டில் இருக்கு. அது இதோட இன்னும் பெருசாக இருக்கும், அது 70 சென்டிமீட்டர்.
ம். ம்.
நம்மகிட்ட வந்து ஏன்னா சின்ன பிள்ளைங்க படிக்கும்போது
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில கம்பி மத்தாப்பு இவ்வளவுதான் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம ஒசரத்துக்கு இருக்கு.
அது பண்ணும்போது கையில் பட்டுரும் பார்த்தீங்களா, அதுக்காக வந்து குழந்தைங்க உயரத்துக்கு தக்க நாங்கள் கம்மியாக தான் கொடுத்துருவோம்ப்பா. இது நல்லா உங்களுக்கு டைமிங் நல்லா இருக்கும், நல்லா வெரைட்டிஸ் நல்லா இருக்கும்.
அண்ணே, இது என்னண்ணே அடுக்கி வைக்கிங்க? காம்போ ஆஃபராண்ணே?
ஆமாம் பிரதர், இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து 5000 காம்போ. நம்ம ஆமாம், 5000 வாங்கிங்க அப்படின்னா கம்மி மத்தாப்புல இருந்து மேலே ஃபேன்சி வெடி வரைக்கும் எல்லாம் சேர்ந்து நமக்கு 5000 காம்போ இருக்குது.
இவ்வளோ இது 5000ஆ?
அதே நம்மகிட்ட 3000 காம்போ வச்சுருக்கோம், 7000 காம்போ இருக்குது.
ம்.
ஒரு நல்ல பெரிய ஃபேமிலி அடிக்கிறோம் 10,000 காம்போ வச்சுருக்கோம்.
ஆ.
இதே நீங்கள் கேட்கலாம், நாங்கள் பசங்களாக இருக்கோம், எங்கெல்லாம் வந்து பசங்க காம்போ இருக்கா? கண்டிப்பாக இருக்குது.
ம்.
பசங்க வெடிக்கிற மாதிரி கம்மி இது குருவி, சட்டி, லட்சுமி, அணுகுண்டு, ஆட்டோ பாம்பு, புல்லட்டு, ஃபேன்சி வெடின்னு சொல்லி ஒரு மிக்சராக வந்து ஒரு காம்போ வச்சுருக்கோம்.
ம். ம்.
ஸோ அது ஒன்லி ஃபார் பாய்ஸ்.
ம். ம்.
அதாவது என்ன எப்படி சொல்லணும்னா லவர்ஸ்களுக்கு, கப்புள்ஸ்க்கு ராஜா ராணி காம்போ.
ம்.
அண்ணே
இது என்னண்ணே ஒரு வித்தியாசமா இருக்குண்ணே, கொடை மாதிரி.
இதுதான் அந்த கொடை, இதுதான் அந்த அம்பர்லா
இதான் நம்பர்லா கூட.
அம்பர்லா கொடை.
கொடை. பத்து வைக்கவும் அப்படியே எரியும்.
இது என்னண்ணே விரியுது?
மேல வாங்கிட்டு அம்பர்லா.
அப்படியா?
இதான் வந்து நான் அம்பர்லா கூட. இதில் பற்ற வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து கம்மி சுற்றிட்டே வந்து உங்களுக்கு வந்து விரிஞ்சிட்டே வரும், நல்லாயிருக்கும்.
அதுவா சுத்தணுண்ணே? ம்.
இது பேர் வந்து
எப்படிண்ணே எல்லாத்துலையும் தனித்தனியாக பற்ற வைக்கணுமா?
மொத்தமாக அந்த ரப்பர் பேண்ட் பிரிக்காமே, நீங்கள் ரப்பர் பேண்ட் பிரிக்காமே வச்சுட்டு இங்கே பற்ற வச்சிங்க அப்படின்னா அழகாக சுற்றிட்டே வரும், உங்களுக்கு குடமாக விரிஞ்சிட்டே வரும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ம். இது என்னண்ணே காரானே?
அது வந்து தலச்சக்கரம் 4 and 4 wheel
என் பொண்ணுக்கு 10 வாங்கிட்டு போயிட வேண்டியதான்.
அப்படியாண்ணே?
நல்லா இருக்குங்க.
அது எப்படிண்ணே இருக்கும்?
அண்ணே, இப்போ நீங்கள் எப்படிண்ணே Online delivery எல்லாம் உண்டாண்ணே எப்படிண்ணே?
நம்ம ஒன்று என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம சிவகாசி மட்டும் இல்லை, வெளியிலேருந்து வர கஸ்டமரே வந்து நீங்கள் சிவகாசிக்கு வந்து உங்களுடைய காரை ஃபியூலை வேஸ்ட் பண்ணி, டயத்தை வேஸ்ட் பண்ணி வந்து நீங்கள் வந்து சரக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வெப்சைட் இருக்குது, sivakasimuthucrackers.com. அதிலே வந்து நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லைனா எங்கள் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நாங்கள் எங்கள் கேட்லாக் அனுப்புவோம். அதை பார்த்து நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட் தேவையோ அதை நீங்கள் பண்ணாலே போதும். உங்களுக்கு வந்து உங்கள் ஊரில் நியரஸ்ட்டு டிரான்ஸ்போர்ட்டை நாங்கள் வந்து புக் பண்ணி அனுப்பி விட்ருவோம். ஸோ நீங்கள் அங்கே டூபே போட்டு ஹோம் டெலிவரி எடுத்துக்கலாம். உங்களுடைய டைம் மிச்சமாகும், என்ஜாய் தேவை நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
அண்ணே, நாங்கள் மதுரை, விருதுநகர், ராஜபாளையம், சீல்த்தூர் அப்படிலாம் இருந்து வரவங்க இங்கிட்டு பாதை எப்படிண்ணே இருக்கும்? அந்த மாதிரி பாதையெல்லாம் எப்படி வழி சொல்லுங்கள்.
இப்போ ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து நம்ம கடைக்கு வந்து இங்கே தேடி எங்கேயும் அதுக்கு அலைய வேண்டாம். ஒரே ரோடு தான், சாத்தூர் டு சிவகாசி ரோட்டில் கோணாம்பட்டி ஃபஸ்ட் அந்த விளக்கில் ஏஜே பாலினி எழுத்தாப்புல பார்த்தீங்கன்னா சங்கரி திருமண மகன் கண்டா மண்டபம் இருக்கும். மண்டபத்து பக்கத்தில் முதல் சந்தில் வரிசையாக 10 கடை இருக்கும். அதில் கடைசி கடை நம்ம கடை முத்து கிராக்கர்ஸ். ஸோ நீங்கள் ஆன்லைன்லேயும் வர வேண்டாம். சரி சாரி, இது வெட்டி அலைய வேண்டாம். நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் சொன்னாலே போதும், நாங்களே உங்களுக்கு வீடு தேடி உங்களுக்கு பார்சல் வந்துடும் உங்களுக்கு.
முத்து கிராக்கர்ஸ் வந்தோம். நாங்க நல்லபடியா பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டோம். நீங்களும் வாங்க, கண்டிப்பா கஸ்டமர் எல்லாம் நல்லா welcome பண்றாங்க. பயங்கரமா ஆஃபர் இருக்கு. கலெக்ஷன்லாம் கேட்டாலே நம்மளே அப்படி தலை நடுங்கி விழுந்துருவோம்.
நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு ஐட்டம் முடிஞ்சாலும் அடுத்தடுத்து உங்களுக்கு வச்சிருக்காங்க நிறைய இது ஸ்டாக்கு.
இந்த வருஷம் தீபாவளியை நம்ம முத்து கிராக்கர்ஸாக கொண்டாடுவோம்.
முத்து கிராக்கர்ஸோட கொண்டாடுவோம்.
ஹாப்பி
எல்லாத்துக்கும் ஹாப்பி
ஹாப்பி
தீபாவளி.
தீபாவளி.
தீபாவளி.